செட்டில்மெண்ட் பேசுங்க, மாதம் வந்து 2 lakhs கொடுத்துட சொல்லுங்க. அவர் 5 lakhs earn பண்ணுறாரு, 2 lakhs for me, 50,000 for my kid, then he has to take care of me for maybe 50-60 years அப்படின்வாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தாத்தா தப்பு பண்ணிட்டாரோ, தாத்தா பேசின பெண் விடுதலை அந்த சைடு இருந்த பெண்களுக்கு, ஆனால் இந்த சைடு இருக்கிற பெண்கள் தாத்தா பேசின விடுதலையை பயன்படுத்துகிறாங்க. அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த சட்டத்தை சாதகமாக பார்க்குறாங்க. மகாகவி பாரதியார் வந்துட்டு தமிழர், தமிழ்நாட்டினுடைய தமிழ் தாய்க்கு வந்து அவரும் ஒரு தலைமகன், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நம்ம வந்து தமிழ் அப்படின்னு வரும்போது இன்னொரு பெரிய தாத்தா அண்ணாவை தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுக்கு முன்னாடியே சுதந்திரத்துக்கு போகிறா, அதாவது இவர் தமிழ்நாடு சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு தனியாக ஒரு நாடு கூடுன்னு பேசினாரு அண்ணா, அவரை எடுத்துக்கிட்டோம். அவருக்கு முன்னாடி சுதந்திரத்தை பற்றி பேசின இன்னொரு பெரிய தாத்தா பாரதியாரை நம்ம கண்டுக்கல. சாதிகள் இல்லையடி பாப்பாவோட, அதை தாண்டி அவர் சொன்ன விஷயத்த நம்ம எடுக்கல. நன்றி உபயம் ஐயா பெரியார். ஆனால் ஏன்னா எல்லாம் சிலபஸ் புக்கு ஃபுல்லாக இருக்குது. பெரியார் இருக்கிறாரு, அம்பேத்கர் இருக்கிறாரு, அண்ணா இருக்கிறாரு. இதுக்கு நடுவில் எங்கேருந்து பாரதியாரை சேர்க்கிற சொல்லிட்டு லூஸ் விட்டாங்க. திருவள்ளூர் இதுக்கெல்லாம் மேலே, அதை நெருங்கவே முடியாது. இப்போ அர்ஜுனாமூர்த்தி பேசினாவோ அண்ணாமலை பேசினாவோ இது எடுபடாது.
சத்தியமா எடுபட்டிருக்காது.
ஆனால் சீமான் பேசும்போது என்னன்னா எடுபடுது. எதுக்கு பாரதியாரை நான் வந்து பேசக்கூடாது, பாகிஸ்தானில் கூட போய் பேசுவேன் அப்படின்னு எடுக்கிற ஸ்டாண்டு 100 விழுக்காடு சரி. நான் வந்து இதில் கட்சியெல்லாம் பார்க்கல, அவரோட பெருமை அவரோட உணர்வுகள் பேசப்படணும், அது பகிரப்படணும். அதில் போயிட்டு அவர் சங்கி ஆயிட்டாரு, அவர் ஆர்எஸ்எஸ்ல போய் சேர்ந்துட்டாரு, அவர்னா ஆர்எஸ்எஸ் கூட சேர்த்து வியாபாரம் பண்ணாரா, இல்லை ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணாரா, இல்லை கான்ட்ராக்ட் எடுத்தாரா, அதெல்லாம் இல்லை இல்லையா? அது மாதிரி எதனா இருந்துட்டு தேர்தலில் இது மாதிரி பண்ணார், இது இல்லை கூட்டணியில் இருக்காரு அப்படின்னா நீங்கள் பேசலாம். ஆர்எஸ்எஸ் மேடை தான் பிரச்சனைனா வீட்டுக்கு வந்து பார்த்தாருங்க, அது மேடை, இது வீடு, அது 4 பேர் அரிய பேசினது. வெறும் பாரதியாரை பற்றி தான் பேசினார், அரசியல் பேசப்படவில்லைங்க. ஆனால் அது இன்னைக்கு அரசியலாக்கப்படுகிறது. வீட்டில் 4 சோத்துக்குள்ளே நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு வெளியில் தெரியாது யாருக்கும். ஆனால் அது அரசியல் ஆக்கப்படலை. தங்களுக்கு பிடித்த ஒரு தமிழ் புலவர் மகாகவி பாரதியாரை பாராட்டி ஒருத்தர் பேசினார்னா குருமூர்த்தி எதுக்கு திட்டணும், எதுக்கு எதிர்க்கணும்? எதிரியாக கூட இருக்கட்டும், ஒரு விஷயம் நல்லது செஞ்சானா அந்த விஷயத்தில் அவர் பண்ணது நல்லதுன்னு சொல்கிறதானே ஒரு நல்ல கலாச்சாரம். அதை தானே குருமூர்த்தி பண்ணியிருக்காப்புல இந்த விஷயத்தில். அதனால் உங்களுக்கு வசதியாக பாரதி நீங்கள் மறந்துட்டீங்க, நடுத்தில் கொஞ்சம் பக்கத்தை காணும்னு விட்டுட்டீங்க. இன்னைக்கு சீமான் பேசிட்ட உடனே ஆர்எஸ்எஸ்னு பாரதியை முத்திரை குத்துறீங்க. உங்களோட இந்த ஆர்எஸ்எஸ், திராவிடம், தமிழ் தேசியம் இந்த கொள்கையிலெல்லாம் பிடிபடாமல் ஒப்பற்ற தமிழனா மேலோங்கி நின்னது தான் பாரதி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
அருளுக்கும் நேரலுக்கும் அன்பு வணக்கம்.
இப்போ அண்மையில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் அவர்கள் விஜில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடத்திய பாரதியார் கண்ட வந்தே மாதரம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பேச அழைச்சிருக்கிறாங்க. அவர் அங்கே போயிட்டு நான் வந்து இந்த விஜில் அமைப்பு கூப்பிட்டாங்க, நான் வந்திருக்கிறேன், பாரதியோட கொள்ளு பேர இருக்கிறாரு அதனால வந்திருக்கிறேன், பாரதி இருந்தால் அங்கே தமிழ் இருக்குது அதனால வந்திருக்கிறேன்னு சொல்லி பாகிஸ்தான் கூட கூட நான் பேசுவேன்னு சொல்லி பாரதியாரை பற்றி ஒரு ட்ரமண்டஸ் ஸ்பீச், ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. இன்னைக்கு காலையில் குருமூர்த்தி அவர்கள் அதை வந்து பாராட்டி திராவிட கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா சீமான் இருப்பாருன்னு பாராட்டு கடிதம்லாம் வந்து ட்விட்டர் எழுதியிருக்கிறாரு. இது கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. RSS மேடை ஏறி அலங்கரித்திருக்கிறார் சீமான். தன்னை ஒரு பாஜகவின் பீட்டுன்னு சொல்லிக்கிட்டு நிரூபிச்சிட்டாரு இன்னைக்கு ஒரு பாஜக காரர் அப்படின்றத சொல்றாங்க. நீங்க எப்படி இது ஒரு பத்திரிகையாளராக மதிப்பீடு செய்றீங்க? சீமான் பண்றது சரியா?
அதை மூன்றாக நான் டீகோட் பண்ணி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாரதி. எனக்கு பாரதியார் தாத்தா மேலே ஒரே ஒரு விமர்சனம் தான், பெண்களுக்கு ரொம்ப எம்பவர்மெண்ட் கொடுத்துட்டாரோ, ரொம்ப பெண் விடுதலை பற்றி பேசிட்டாரோ அப்படின்னு தோணும்.
என்ன சார் சொல்றீங்க?
எங்கே தோணும்னா, வழக்கறிஞர்களாக நான் வந்து இந்த ஸ்டார்டிங் டேஸ்லலாம் வந்துட்டு இந்த ஒரு ஒரு கோர்ட்டுக்கு முன்னாடி போய் நிற்கணும், இந்த ப்ராக்டிஸ் பீரியடில் இன்டர்னல்ஸு அப்போல்லாம். அப்போது நிறைய பேர் நண்பர்கள்லாம் போயிட்டு இந்த டிவோர்ஸு கேஸ் வருது பாருங்கள், மேட்ரிமோனி கேஸ், அந்த கோர்ட்டுக்கு முன்னாடி நிற்போம்.
ஆமா,
அப்போது ஒரு சில டிவோர்ஸ் வாங்குறவங்க வருவாங்க, நல்லா வசதியாக இருப்பாங்க நிறைய பேர், பெண்கள் நான் சொல்கிறது.
ஓகே ஓகே
ஒரு சில பெண்கள் வந்து கணவனால் கைவிடப்பட்டு தன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக போய் நிற்கிறதுல நிற்பாங்க. அப்போ நான் இது ரெண்டுத்தையுமே பார்த்துருக்கேன். அதாவது புருஷன் சரியில்லாமல் ஏமாத்துறது, அடிக்கிறது, போதையை போட்டு துன்புறுத்துறது, அதுவும் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, I don't like this see his face. எதை கல்யாணம் பண்ண புருஷனை, is horrible, is not spending money, I don't want to see. இது எப்போ சொல்லுவாங்கன்னா, ஆர்பிட்ரேஷன் கூப்பிடுவாங்க, கவுன்சிலேஷன், அதாவது விவாகரத்துக்கு முன்னாடி நீங்கள் போய் பேசிக்கிறீங்களா அப்படின்னும் போது, அதெல்லாம் வேணாங்க, வாழ்ந்தாச்சு, 6 மாதம் இருந்துட்டேன், 1 வருஷம் இருந்துட்டேன், யாருன்னு தெரியும், வேணாம் வேணாம், செட்டில்மெண்ட் பேசுங்க, மாதம் வந்து 2 lakhs கொடுத்துட சொல்லுங்க, ஒரு 5 lakhs earn பண்ணுறாரு, 2 lakhs for me, 50,000 for my kid, then he has to take care of me for maybe 50-60 years அப்படின்வாங்க.
கவுன்சிலிங் நடத்தணும். ஆமா ஆமா,
இதெல்லாம் பார்க்கும்போது தாத்தா தப்பு பண்ணிட்டாரோ, தாத்தா பேசின பெண் விடுதலை அந்த சைடு இருந்த பெண்களுக்கு, ஆனால் இந்த சைடு இருக்கிற பெண்கள் தாத்தா பேசின விடுதலையை பயன்படுத்துகிறாங்க, அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த சட்டத்தை சாதகமாக பார்க்குறாங்க. அவனுக்கே வேலை இல்லை, இல்லை அவனே வந்து அவங்க அம்மாவுக்கு கேன்சர் இருக்குது, இல்லை அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டமாயிடுச்சு, அவங்ககிட்ட போய் தொண்டை பிடிச்சி கல்யாணம் பண்ணல, கடங்காரா எனக்கு காசு கொடுறா அப்படின்னா என் கூட வாழ விரும்பலை, நீ போயிடு, அதுதான் பண்ண முடியும். அப்போது நிறைய நேரத்தில் இது இருக்கு இல்லையா? அப்போ பாரதியாரை பற்றி வந்து அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து மிச்சம் 90 விஷயம் சுதந்திர போராட்டம் ஆகட்டும், பாரதியாரும் அண்ணாவும் ஒரு இடத்துல ஒத்து போகிறாங்க. எதுனா சுதந்திரம்.
உண்மை, விடுதலை வேட்கை.
அப்போது அண்ணாவும் பாரதியாரும் ஒத்து போகிறாங்க. ஆனால் அண்ணாவை நீங்கள் ஏற்றுக்கினீங்க, பாரதியாரை ஏற்றுக்கல. யாரும் திராவிட கட்சிகள் பெரும்பான்மையினர்.
ஆமா, உண்மைதான்.
அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, சூட்சமம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா, பிஜேபி வராங்க, பார்க்குறாங்க, என்னடா நமக்குன்னு யாருமே இல்லையே, கலாச்சார ரீதியாக நம்ம எப்படி இங்கே தமிழகத்தில் பூடுறதுன்னு பார்த்தா இல்லை. திருவள்ளூருக்கு போய் காவி கலர் ட்ரெஸ்ஸு போட்டால் அங்கே இருக்கவே கத்துறான், அந்த பேர் தமிழ் இலக்கியவாதியெல்லாம் வந்து இது பாடியே சாவச்சிருவாங்க, இல்லை வசன எழுதியே கொன்றுவாங்க. அந்தளவுக்கு கோவம் வரும். தமிழ் பெரிய தாத்தா கிட்ட போக முடியல, யார்கிட்ட? திருவள்ளூர்கிட்ட. சரி ரைட்டு ஓகே பாரதியார் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டோன்னா அவரை வந்து மகாகவி வந்து வந்தே மாதரம் சொல்லிட்டு விவேகானந்தர் பக்கத்தில் ரெண்டு பேரும் ட்ரிப்ளிகேனு, ரெண்டு பேருக்கும் ஒரு ஆரஞ்சு கலரில் பில்டிங்கோ இல்லை ரோஸ் கலரில் ஒரு பில்டிங்கை கட்டி லைட்டாக நம்ம காவி கலரில் ஒரு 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 சங்கிகள் அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி அதை வந்து அவங்க கொண்டு போகிறாங்க. நீங்கள் விட்டீங்க, அவங்க எடுத்துக்கினாங்க. இப்போது அவர் எடுத்துக்கிட்டாங்க ஆர்எஸ்எஸ், ரைட்டா?
ஓகே, திராவிட கட்சியில் விட்டதை ஆறு கட்சி எடுத்துக்கிறாங்க. ஓகே,
இப்போ ஐயா வள்ளலாரோ அவங்க தொட முடியாது, ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகிறது உச்சம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பட்டினத்தார் சொத்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு பஞ்ச பராரியாக போயிட்டு திருவத்தூரில் போயிட்டு உக்காண்டார், நெருங்க முடியாது.
நெருங்க முடியாது அவங்களால.
அப்போது நமக்கு யார் இருக்கிறவங்க போது ரைட்டு பாரதியார் இருக்கிறாரு, யங் ஃபெல்லோ டைனமிக் பேட்ரியாட்டிசம்னா ஆளுநர் ரவி அவர்களெல்லாம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி தமிழ் போயட் மகாகவி பாரதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சங்கம் அப்புறம் காசி சங்கம்லாம் அவங்க ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ என்னன்னா இப்போது பாரதியாரை எடுத்துட்டார். இப்போ சீமான் வந்து பீரங்கி மாதிரி அவங்ககிட்ட அமைஞ்சிட்டார். இப்போ சீமான் அவர்கள் போய் இப்போ நீங்கள் பேசுனது ரெண்டாவது, இப்போ யார் யாரை எடுத்தாங்கன்றதை நான் சொல்லிட்டேன்.
எஸ், சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க.
ரெண்டு பேருக்குமே இது இருக்குது. மகாகவி பாரதியார் வந்துட்டு தமிழர், தமிழ்நாட்டினுடைய தமிழ் தாய்க்கு வந்து அவரும் ஒரு தலைமகன், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நம்ம வந்து தமிழ் அப்படின்னு வரும்போது இன்னொரு பெரிய தாத்தா அண்ணாவை தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுக்கு முன்னாடியே சுதந்திரத்துக்கு போகிறா, அதாவது இவர் தமிழ்நாடு சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு தனியாக ஒரு நாடு கூடுன்னு பேசினாரு அண்ணா, அவரை எடுத்துக்கிட்டோம். அவருக்கு முன்னாடி சுதந்திரத்தை பற்றி பேசின இன்னொரு பெரிய தாத்தா பாரதியாரை நம்ம கண்டுக்கல. நம்ம வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு அவரை வச்சிருந்தோம், ஓடி விளையாடு பாப்பாவோட முடிச்சிட்டோம் அவரை, சாதிகள் இல்லையடி பாப்பாவோட. அதை தாண்டி அவர் சொன்ன விஷயத்த நம்ம எடுக்கல. நன்றி உபயம் ஐயா பெரியார். ஆனால் ஏன்னா எல்லாம் சிலபஸ் புக்கு ஃபுல்லாக இருக்குது. பெரியார் இருக்கிறாரு, அம்பேத்கர் இருக்கிறாரு, அண்ணா இருக்கிறாரு. இதுக்கு நடுவில் எங்கேருந்து பாரதியாரை சேர்க்கிற சொல்லிட்டு லூஸ் விட்டாங்க. திருவள்ளூர் இதுக்கெல்லாம் மேலே, அதை நெருங்கவே முடியாது. 2 அடி போதும் உங்களெல்லாம் முச்சு விட்டு போயினே இருப்பார் அவர், நெருங்க முடியாது. அப்போ என்ன பண்ணாங்க, இவர் வெளியில இருந்தவொடனே இவரும் மெயின் போர்டு பிளேயர் தானே, ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ன பண்ணாங்க, பாரதியாரை எடுத்துக்கினாங்க. இப்போ அவங்க பேசினா எடுபடலை.
Tamil நல்லா உச்சரிக்கக்கூடிய, தமிழ் பாரம்பரியம் என்ன, தமிழ் வீரம் என்ன, தமிழ் கலாச்சாரம்னு பேசக்கூடிய அண்ணன் சீமான் போய் பேசும்போது என்ன ஆகுதுன்னா, பேடி, ஓ பாரதியார் உண்மையிலே நல்லா தான் பண்ணியிருக்கிறாரு, இவங்க தான் அவன் செலிப்ரேட் பண்ணணும்னா அது சிந்திக்க முடியாதுன்னு சிந்திக்க தோணும். இப்போ அர்ஜுனாமூர்த்தி பேசினாவோ அண்ணாமலை பேசினாவோ இது எடுபடாது.
சத்தியமா எடுபட்டிருக்காது.
ஆனால் சீமான் பேசும்போது என்னன்னா எடுபடுது. எதுக்கு பாரதியாரை நான் வந்து பேசக்கூடாது, பாகிஸ்தானில் கூட போய் பேசுவேன் அப்படி எடுக்கிற ஸ்டாண்டு 100 விழுக்காடு சரி. நான் வந்து இதில் கட்சியெல்லாம் பார்க்கல, அவரோட பெருமை அவரோட உணர்வுகள் பேசப்படணும், அது பகிரப்படணும். விவேகானந்தரும் அது மாதிரி தான். விவேகானந்தர் வந்து யாரோ ரீல்ஸ் போடுங்க, கஞ்சாஸ்ட்டு சுத்துங்க, குஷ்டு வளருங்க, பொண்டாட்டி இழுத்து போட்டு அடிங்கன்னுலாம் சொல்ல, ஒழுக்கமாக இருங்கடா பாவின்னு தான் சொன்னார். பட் என்னன்னா விவேகானந்தரை காப்பாற்ற முடியாது. ஏன்னா விவேகானந்தர் அவங்க ஃபுல்லாக எடுத்துக்கிறாங்க. அவருக்கு ஃபுல்லாகவே ஆரஞ்சு தான் டிசைனு, பில்டிங் வந்து ரோஸ் கலரு, பேக்ரவுண்டெல்லாம் ஆரஞ்சு. இப்போ நம்ம என்னடா இதில் போய் எப்படி எடுக்கிறது, கருப்பு கலரு இதில் போய் எப்படி எடுக்கிறது. ஆனால் பட் இவர் அதை சீமான் அவர்களை கூப்பிட்டோன்னா அவர் வந்து உண்மையாக அது ஒரு நல்ல ஸ்பீச்சு. ஒரு தமிழ் மகனாக தன்னுடைய தமிழ் மூதாதையருக்கு பெரும் பாட்டனாருக்கு செய்ய வேண்டிய ஒரு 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 சேவை தான் சீமான் பேசினது. அதில் போயிட்டு அவர் சங்கி ஆயிட்டார், அவர் ஆர்எஸ்எஸ்ல போய் சேர்ந்துட்டார். அவர்னா ஆர்எஸ்எஸ் கூட சேர்த்து வியாபாரம் பண்ணாரா, இல்லை ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணாரா, இல்லை கான்ட்ராக்ட் எடுத்தாரா? அதெல்லாம் இல்லை இல்லையா? அது மாதிரி எதனா இருந்துட்டு தேர்தலில் இது மாதிரி பண்ணார், இது இல்லை கூட்டணியில் இருக்கார் அப்படின்னா நீங்கள் பேசலாம். போய் பேசினார். இது எனக்கு தெரிஞ்சு இது சீமான் அடிக்கடி செய்யணுன்றது என்னோட ஆசை.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க,
இதுக்கே பெரிய அளவுல விமர்சனங்கள் வருது, தொடர்ச்சியா கேள்வி கேட்கறாங்க.
இல்லை ஆமாம், விமர்சனம் தானே, கொள்கை தானே, கொள்கை அரசியல் நமக்கெல்லாம் பிடிச்ச அரசியல் தானே. என்ன பாரதியார்னா தீண்டத்தகாதவரா, இல்லை தீண்டாமையை வந்து எதிர்க்காதவரா?
தீண்டாமை முழு மூச்சா எதிர்த்தாரு.
அப்புறம் அப்போ அம்பேத்கரும் அதை எதிர்த்தாரு, பாரதியாரும் எதிர்த்தாரு. தாத்தா அம்பேத்கரை ஏற்றுக்கிறோம், பாரதியாரை லூஸில் விட்டோமே.
இல்ல பட் ஆர்எஸ்எஸ் மேடையில போய் பேசுறாரு, அதுதான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
எனக்கு
இன்னொன்னு,
சரி நீங்கள் மேடை போட்டு கொடுங்க பேசுவார், நீங்கள் ஒரு மேடை போட்டு கொடுத்து பாரதியாரை பற்றி பேசுவார், அண்ணா அறிவாலயத்தில் அழைப்பு கொடுங்க, வரலன்னா கேளுங்க. அப்போ உடனே அந்த மேடையில் போய் பேசுகிறாருன்னா சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து எங்க வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போனார்ல ஸ்டாலின், ரைட்டா? அதை பேசுனீங்களா? இந்த போய் மோடியை போய் பார்த்தாரா வீட்டில்? ஸ்டாலின் சாரை வந்து வீட்டில் பார்த்தார்ல, துக்கத்துக்கு தான் வந்தார். துக்கம் நடந்தது வேறு வீடு, இது வேறு வீடு. நான் எப்படி யாரை போய் பார்த்துருக்கணும்?
முக்கா முத்து வீட்டுக்கு போயிருக்கணும்.
அங்கே போகல, ஆனால் இங்கே வந்து பார்த்தாரு. அன்னைக்கெல்லாம் பேசல. ஆர்எஸ்எஸ் மேடை தான் பிரச்சனைனா வீட்டுக்கு வந்து பார்த்தாரு இங்கே. அது மேடை, இது வீடு. அது 4 பேர் அரிய பேசினது. வெறும் பாரதியாரை பற்றி தான் பேசினார், அரசியல் பேசப்படவில்லை இங்க. ஆனால் அது இன்னைக்கு அரசியலாக்கப்படுகிறது. வீட்டில் 4 சோத்துக்குள்ளே நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு வெளியில் தெரியாது யாருக்கும். ஆனால் அது அரசியல் ஆக்கப்படலை.
இதுதான் புரியுது. நான் வந்து I have to call spade spade. அண்ணன் சீமான் வந்து அங்கே போய் பார்த்ததை வந்து நீங்கள் பேசலை. சீமான் வந்து வந்து அதுவும் விமர்சனத்துக்கு வந்துச்சு, ஏன் போய் பெருசாக வரல.
இவ்வளவு தூரம் பெருசா கூட வரல, அது
ஆனால் இது பேசு பொருளாகுது. அப்போது இது வந்து நான் என்ன சொல்கிறேன்,
இல்ல. அங்க அந்த மேடையில ஏறி திராவிடத்தை நான் வீழ்த்துவேன், இதனாலதான் நான் அந்த ஒழிக்க முடியும்
அது ஃபர்ஸ்ட்லேருந்தே தானே சொல்லிட்டு இருக்கிறாரு அவர். பாரதியார் பெருமை பேசுகிற அன்னைக்கு தான் சொல்லலையே அவர்.
தொடர்ச்சியா பேசுறாரு.
கிட்டத்தட்ட 2000 இதுக்கு முன்னாடி நடந்த லோக்சபாக்கு முன்னாடி லோக்சபா அவர் அதிமுக பிரச்சாரம் பண்ணும்போது அதை தானே சொன்னார். அவர் ரொம்ப நாளாக அதை தானே பேசிகிட்டு இருக்காரு. இப்போ எனக்கும் பார்த்தீங்கன்னா நான் திராவிட கொள்கையை ஏற்றுக்கிறவன். எனக்கு வந்து அதாவது அந்த அந்த கொள்கையின் மீது ஒரு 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 பத்திரிகையாளராக வந்து எனக்கு விமர்சனம் இருக்குது. ஆனால் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது மத்தியிலிருந்து வரக்கூடிய காங்கிரஸ் கொள்கையோடவோ பாஜக கொள்கையோட விட மாநில சுயாட்சி பேசுகின்ற திராவிட கொள்கை அறிஞர் அண்ணா வழியில் இருக்கின்றது என்னோட புரிதல், ரைட்டுங்களா? இதனால திராவிட கட்சிகள் பண்ற திருட்டுத்தனம், முள்ளமாரித்தனம், ஊழல், லஞ்சம் நான் துணை போறேன்னு சொன்னா அப்ப நானே படுத்துக்கிட்டு என்ன மேலே திட்டிக்கிறது தானே இது.
புரியுது.
சீமானே அதுதானே. அவர் உங்களை எதிர்க்கிறன்றது இன்னைக்கு இல்லை, ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் தமிழ் தேசியம் இதை விட சிறப்பானதுன்னு அவர் நம்புறாரு. அது அவர் வழி. ஆர்எஸ்எஸோட மேடையில போய் பேசினதுனால சரி இப்போ அர்ஜுன்
இல்ல குருமூர்த்தி பாராட்டுறாருங்க. அவர் அவங்க எங்கிருந்து பாராட்டுறது மட்டும் அங்கிருந்து வருது.
சரி கரெக்ட். இப்போ குருமூர்த்தி பாராட்டுறாரு, ரைட்டு. குருமூர்த்தி என்ன நேந்தி விட்டுருக்காங்களா சீமான பொழுதுக்கும் டெய்லி திட்டணும்னு? இல்லை குருமூர்த்தி எதனா அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காரா? இல்லை குருமூர்த்தி எதனா ஒரு டீமுக்கு வேலை பார்க்குறாரா? உன்னோட டாஸ்க் இதுதான், உன்னோட டியூட்டி இதுதான். இப்போ நான் இருக்கிறேன், நாளைக்கு ஒரு வேளை கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடக்க வாய்ப்பு இல்லை, விஜய் நல்ல ஒரு கூட்டம் போட்டுறாருப்பா. இப்போ உதயநிதி ஸ்டாலின் நடத்தின கூட்டத்தில் மாதிரியே திமுக இளைஞர் அணியில் எப்படி எல்லாம் கட்டுக்கோப்பாக ஒழுங்காக ஒரு லட்சணமாக இருந்தாங்களோ அதே மாதிரி தவெக தொண்டர்களும் மாறிட்டாங்க. இல்லை விஜய் மாத்திடுறாரு. நான் வந்து அன்னைக்கு நீங்கள் என்னை வந்து கேட்குறீங்கன்னா நான் என்ன பண்ணணும்? அன்னைக்கு நான் விஜய் திட்டணுமா அவரை?
இல்ல நடந்ததுதான் நீங்க சொல்ல போறீங்க.
இப்போ பத்திரிகையாளர் நான் அதை தானே சொல்ல முடியும். பார்க்குறவன் என்னை கேவலமாக நினைக்க மாட்டாங்க, பொய்யா பேசுகிறாப்புல பொய் பொய்யா பேசுகிறாருன்னு சொல்ல மாட்டாங்க, என்னை ஏச மாட்டாங்க. அதுதானே நிலைப்பாடு. அப்படி பார்க்கும்போது தங்களுக்கு பிடித்த ஒரு தமிழ் புலவர் மகாகவி பாரதியாரை பாராட்டி ஒருத்தர் பேசினார்னா குருமூர்த்தி எதுக்கு திட்டணும், எதுக்கு எதிர்க்கணும்? எதிரியாக கூட இருக்கட்டும், ஒரு விஷயம் நல்லது செஞ்சானா அந்த விஷயத்தில் அவர் பண்ணது நல்லதுன்னு சொல்கிறதானே ஒரு நல்ல கலாச்சாரம். அதை தானே குருமூர்த்தி பண்ணியிருக்காப்புல இந்த விஷயத்தில். இப்போ இதை கட் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு குருமூர்த்தி பண்ணுற எல்லாத்துக்கும் இதை போட்டு என்ன போட்டு காட்டிங்கன்னா அப்போ நான் பொறுப்பு. இந்த விஷயத்தில் குருமூர்த்தி அவர்கள் சீமானை பாராட்டுறது கரெக்டு. சீமான் அவர்கள் எங்க மேடை யார் போடுறாங்கன்றது இல்லைங்க, மேடைக்கு செலவு பண்ணவங்க. நீங்களும் மேடையை போட்டு திடல் திராவிட அறிவாலயம் இருக்குது, திடல் இருக்குது, இல்லை நாளைக்கு அதிமுகவே கூட சரி, ஏன்னா அவங்களும் திராவிட கட்சி தானே அவங்களும்.
அறிவாலயத்துல கூப்பிடுங்கன்றீங்க.
ஏன்னா அவங்களுக்கும் குருமூர்த்தி மேலே கொஞ்சம் காண்டு இருக்கும், இவர் தான் சிண்டு பிடிச்சவர், நிறைய நிறைய இருக்கும்.
இருக்கு, இப்போ இருக்கு.
ஒரு மேடையை போட்டு சீமான் அவர்களை இப்போ திராவிட அரசியல் பற்றி பேசுனா வரமாட்டார். அதுக்கு பதிலாக என்ன பண்ணால் நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு புலவர் இல்லை தமிழ் தாத்தா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு சிலபஸ் மாதிரி கொடுத்தீங்கன்னா பேசிட்டு போவார். அவர் வந்து அந்த இடத்துக்கு வந்து அரசியல்வாதியாக போகலை. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும்.
மேடையில் சொல்கிறாருங்க, என் பேச்சை கேட்க வந்ததும் பாரதியை பற்றி பேச வந்ததை விட சேரு காலியாக இருக்குன்னு சொல்கிறாருங்க. தைரியம் வேணும் அதை சொல்கிறதுக்கு.
உண்மை உண்மை உண்மை.
படத்தில் நடிக்கிற பாரதின்னு ஒரு படம் தான் வந்துச்சின்னு பேசுகிறாரு. அந்த தைரியம் எத்தனை பேருக்கு இருக்குது? ஒரு பேச்சாளருக்குன்னு ஒரு தைரியம் இருக்கும். அந்த தைரியம் வந்து சீமான் கிட்ட இருக்கு.
இல்ல தன்னை பார்க்க அந்த கூட்டம் கம்மியா இருக்குன்னு ஓப்பனா சொல்றாரு.
சாட்டை வந்து திரும்பி திரும்பி பார்க்குறாரு. என்னன்னா அண்ணா வருவார், கூட்டம் இருக்கும், பண்ணலையே அப்படின்னு. பண்ணல, விட்டாங்க, கூட்டம் இல்லை, ரைட்டு, அவ்வளோதான். 10 பேர் இருக்கட்டும், 10 பேருக்கு உண்மையாக ஒரு ஒரு விஷயத்தை ஒரு ஊடக வாயிலையோ இல்லை ஒரு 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 அறம் சார்ந்த நெறி சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அது அன்னைக்கு வந்து சக்ஸஸ், 100% சக்ஸஸ்.
இன்னைக்கு பத்திக்கிச்சு,
இன்றைக்கி யார் அந்த பாரதின்னு பசங்க தேடுவாங்கல்ல. இப்போ நீங்கள் கேட்டீங்க, நான் பேசுகிறேன், 4 பேர் போய் பார்ப்பாங்கல்ல, இந்த தாத்தா யாரா? எப்போ பாரு நமக்கு வந்து அம்பேத்கர் தாத்தா பற்றி சொன்னாங்க, பெரியார் பற்றி சொன்னாங்க, அண்ணாவை பற்றி பேசிட்டே இருக்கிறாங்க, காமராஜர் ஐயாவை லைட்டாக மறந்துட்டாங்க, ஆனால் டைட்டாக ஒரு சிலர் ஞாபகப்படுத்தி விட்றாங்க. அப்போ அதில் பாரதி அந்த சீக்வன்ஸில் இல்லையே. என்ன தப்பு பண்ணார்? நீங்களாம் இன்றைக்கி முதலமைச்சராகவும் கொண்ட லட்சம் லைட்டுக்கும் போகிறதுக்கெல்லாம் மொதல் விதை யார் போட்டது சுதந்திர இந்தியாவுக்கு? ஏன்னா பெரியார் அதை எதிர்த்தார். அதனால் உங்களுக்கு வசதியாக பாரதி நீங்கள் மறந்துட்டீங்க, நடுத்தில் கொஞ்சம் பக்கத்தை காணும்னு விட்டுட்டீங்க. இன்றைக்கி சீமான் பேசிட்ட உடனே ஆர்எஸ்எஸ்னு பாரதியை முத்திரை குத்துறீங்க. உங்களோட இந்த ஆர்எஸ்எஸ், திராவிடம், தமிழ் தேசியம் இந்த கொள்கையிலெல்லாம் பிடிபடாமல் ஒப்பற்ற தமிழனா மேலோங்கி நின்னது தான் பாரதி. அவருக்கு ஒரு சில விமர்சனங்கள் இருக்குது, நான் அதை பற்றி இப்போ பேச விரும்பலை. கூட்டி கழிச்சு பார்த்தா 90% தங்கம், தைரியம்.
நன்மையா இருக்கு. எஸ்
நான் வந்து மறைந்தவர்களை பற்றி தவறுகளை பேசுறதை விட அவர்கள் செய்த நன்னதை பேசணுன்ற பார்க்குறேன். அப்போ அதெல்லாம் வந்து பாரதி வந்து ஒரு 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 வழிகாட்டி. அது வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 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 அவரை பற்றி பேசினதெல்லாம் அரசியல் பண்ணுறதுன்னு கிடையாது. இப்போ இவங்க இருக்கிறாங்க, சாலமன் பாப்பையா இருக்காரு, இவரே பாரதியை பற்றி பெருமையாக பேசியிருந்தா இப்படி பேசியிருப்பீங்களா? ஆ, சாலமன் பாப்பையா பேசுவார்.
எஸ்.
அதுக்கப்புறம் ராஜா இருக்கார் பட்டிமன்றத்தில், அருமையாக பேசுவார்.
பாரதி பாஸ்கர் அம்மா இருக்காங்க.
பாரதி பாஸ்கர் அம்மா இருக்காங்க, அருமையான இலக்கியம் பேசுவாங்க. இவங்கெல்லாம் வந்து பாரதியை என்றைக்குமே தூக்கி தானே பிடிச்சாங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு வார்த்தை பேசல. இன்னைக்கு சீமான் பாரதியை பற்றி பேசும்போது அப்போ என்னன்னா, எங்கடா இந்த கலாச்சாரத்தை நம்ம பிடிச்சி வச்சிருக்கிறோம், இவர் உருவிடுவாரோ, பிஜேபி மேலே இருக்கிற கோபம் போயிடும் இது போச்சுன்னா.
ம்
இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்களா? அதாவது இங்கே பிரச்சனை என்னன்னா மோடி தான் பிரச்சனை.
ம்
மோடி இல்லாமல் அந்த இடத்துல வேற யாரோ ஒருத்தர் இருந்தால் இவ்வளோ பிரச்சனை இருக்காது. இந்த கொள்கைகள் கம்யூனிஸ்டில் பேசுவாங்க, பாசிசம், பாஜக, ஆர்எஸ்எஸ் அதெல்லாம்.
ஓகே. ம்
அவனுக்கு கண் முன்னாடி எதெல்லாம் ஊழலாவோ லஞ்சமாவோ வாழ்வாதார பிரச்சனையாக தெரியுதோ அதுதாங்க முதல் பிரச்சனை.
எஸ்.
அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் கொள்கை.
கொள்கை கோட்பாடெல்லாம். ஆமா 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 ஆமா.
கொள்கை வந்து பெரிய விஷயங்கள் அடிக்கும்.
இப்போது ஒரு கடலை வந்து வித்துடணும் தனியாக இருக்குது அப்படின்றது கொள்கை ரீதியான பிரச்சனை, அது நேராக பாதிக்கும். ஆனால் அங்கே கடலுக்கு போகும்போது ஒருத்தர் 100 ரூபா குத்தாதான் கடலுக்குள்ளே போய் நீ போட்டை பிடிக்க முடியும். இந்த இடத்துல மீனை ஏலம் விடணும்னா எனக்கு 500 ரூபா கூடைக்கு குத்தாதான் நீ ஏலம் விடணும் வேற. அந்த அயோக்கியத்தனத்தை யாருமே பேசுறது கிடையாது.
அதான் first attack actually அவனுக்கு.
first attack அதான், வாழ்வாதார பிரச்சனை அங்கே ஆரம்பிக்குது. அதை தாண்டி தான் கடலை குத்தகைக்கு விடுறது. ரெண்டுமே மோசம். இது அண்ணா நான் ஒரு பாதியை பேசுகிறாங்க, இன்னொரு பாதியை பேசுறதில்ல.
உண்மை உண்மை பேச மாட்டேங்கிறாங்க.
கேட்டால் கடலை பற்றி நான் பேசினுக்கிறேன், நீ வந்து அங்கே ஒரு ரவுடி பையன் மிரட்டுற பண்ணி, ரெண்டுமே தான் பிரச்சனை. கடலில் போய் பிடிக்க போனால் இலங்கை வந்து பிரச்சனை பண்ணுறான், புடிச்சுன்னு போயிடுறான், அது ஒரு பிரச்சனை. மீனை பிடிச்சி எடுத்துன்னு வந்து இங்கே விற்கணும்னா இங்கே ஒரு சில பிரச்சனை. கடலில் பிடிச்ச மீனை கடல் ஓரத்தில் விற்காம எத்தனை போய் இப்போ காம்ப்ளெக்ஸ் பில்டிங் உள்ள விற்கணுன்றிய, அது என்ன கொள்கை? கரண்ட் பில்லு, சொத்து வரி, தண்ணி வரிலாம் யார் கட்டுவா? கடலில் பிடிக்கிறேன், கடல் குடுக்குது, கடல் தாய் குடுக்குது, வாங்குறவங்க வாங்குறாங்க, நான் விற்றுட்டு போகிறேன், அங்கேயே வெட்டி போடுறேன், நாய் வருது காக்கா வருது சாப்பிடுது. மிச்சம் அக்கறை இருந்தால் துப்புரவு தொழிலாளியை வச்சு இல்லை வந்து தூய்மை பணியாளர் வச்சு அதை நீங்கள் க்ளீன் பண்ணி போடுங்க, இவ்வளோ தானே.
ம் ம்
எதுக்கு மார்க்கெட் கட்டி கட்டி விட்றீங்க? இந்த மார்க்கெட் கட்டி விட்டதுனால ஒரு மீனுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா போச்சா?
எஸ்.
மீன் 10 ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிதா கிலோ?
இல்லை
இல்லை மார்க்கெட்டில் போய் வாங்கினா 10 ரூபா கம்மின்ட்டுன்னு மார்க்கெட்டுக்கு போகிற பொதுமக்களுக்கு எதனா லாபம் இருக்கா?
இல்லை இல்லை இல்லை.
சும்மா இருந்த கடற்கரை ஓரத்தில் தனியார் கட்டினா CRZ violation. இதே அரசாங்கம் வந்து அங்கே மார்க்கெட் கட்டலாம். அப்போ நான் அதில் 100 கோடி 150 கோடி போகிறீங்கன்னா அதில் ஊழல் இருக்குன்றதை நான் பார்ப்பேன். இதனால இதுதான் இங்கே இந்த பிரச்சனை வந்து என்னென்னா, கொள்கையை அதிகமாக காட்டி விட்டு கொள்கை பின்னாடி பேச. அதனால தான் பாரதி அவர்களை புகழ்ந்து பாராட்டினால சீமான் அவர்கள் எங்கே நம்ம கொள்கைக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. இதே பாரதியாரை நீங்களோ நானோ சாதாரணமாக இல்லை பெரிய பேசு பொருளாக இருக்க உச்சக்கட்டவங்க பேசினாலும் அது பேச இருக்காது. சீமான் பேசினதுனால தான் அது வந்து ஒரு சர்ச்சையாக இருக்குது.
சசையாறு மாறி இருக்குது.
சர்ச்சையே கிடையாது, சர்ச்சையாக உருவாக்கப்படுகிறது. இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, பாரதியை பற்றி சீமான் பேசிட்டாப்புல, அடுத்து நம்ம எதனா ஒரு நிகழ்ச்சி போடணும், அதை விட நல்லா பேசணும், பாரதியாரை நம்பாலாக ஆக்கணும்.
ம் ம்
தமிழ் ஆர்வலம், தமிழுக்கு சொந்தக்காரர், அவரும் வந்து தமிழுக்கு இலக்கியத்துக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் வேலை செஞ்சுக்கிறாரு. தமிழ்நாட்டை சார்ந்தவன், ட்ரிப்ளிகனில் வந்தவன், ஊர் பாசம் வரல, ஜாதி பாசம் இல்லை, வேணாம் தேவையில்லை, ஒரு உயர்ந்த ஜாதி தூக்கி போட்டு.
இல்லை, அவரே சொல்றாரு, அவரை வந்து பார்ப்பான்னு கற்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை உடைக்கிற மாதிரி அவர் திரும்பி பேசுறாரு.
நான் என்ன சொல்கிறேன், எந்த சமுதாயத்துலனா இருக்கட்டும், ஒருத்தன் ஒரு நல்ல சமுதாயத்துலேருந்து வந்தால் ஏற்றுக்க மாட்டீங்களா?
அவர்
சும்மாவா மகாகவின்னு பேர் வச்சாங்க? இல்லை அவர்னா பாடலாசிரியர், படத்துக்கெல்லாம் பாட்டு எழுதியிருந்தாரா? ஓ, படத்துக்கு பாட்டு பாயிருந்தா வைப்பு பண்ணுவீங்க. இதில் தவெக இன்னும் ரியாக்டே பண்ணலாங்க.
பார் எதுவுமே அவங்க பேசல.
தெரியாது உங்களுக்கு. தேடி தேடி பிடிச்சி 5 பேர் எடுத்துன்னு வந்து வச்சிங்க, ரைட்டா? இவருக்கு ஒண்டி என்ன ஒரு வார்த்தை, ஒரு அறிக்கை, இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்கல்ல இப்போ தவெக. இதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு அரசியலும் தெரில, ஒன்றும் தெரில. அதான் பார்க்கணும் அது எப்படி போகுது.
பல விதமான கருத்துக்களை ரொம்ப எளிமையா மக்களுக்கு புரியக்கூடிய மொழியில ரொம்ப யதார்த்தமா விளக்குனீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.